முழங்குது இந்த விழப்போதோட இடி எங்களுக்கு மேல. பலாலி கடற்கரை அழகு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஆயிட்டுது.
பிடிச்ச கையை காட்டு.
என்ன முறைச்சு போச்சு?
நம்ம வந்து வல்வெட்டித்துறையில இருந்து ஓடிக்கொண்டு வரையணுமாம்.
பார்க்க ஒரு வித்தியாசமா இருக்கு கனகாலத்து.
போன முறையே நாங்கள் சொல்லிட்டு போனாங்க, இந்த முறை வந்தால் ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டு தான் போவோம்ண்டு.
அந்த இடம் நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு
குட்டி பவுன் அது கேகேஎஸ் பக்கம் சரியான மழை. கொஞ்ச நேரத்தில் திடீரென்று கிளைமேட் எல்லாம் மாறிட்டுது. இப்போ நாங்கள் இந்த படகு போட்டியை வந்து பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து புட்டிகள் எல்லாம் வந்து அமைச்சிருக்கிறோம். அந்த புட்டியில் தான் நாங்கள் ஏறிண்டு பார்க்கணும். இதை துறைமுகம் மாதிரி அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து படகு போட்டியை பார்க்குறோன்னு சொன்னால் மேலே இருந்து தான் பார்க்கலாம். தண்ணி கடை நடந்து தான் நாங்கள் அந்த புட்டியை போகணும். கொஞ்சம் மக்கள் நிற்கணும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து ஒன்பது ஹோர்ஸ் பவர் படகுகளுக்கான போட்டிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லினோம். இன்னும் வந்து இருக்குது நாற்பது ஹோர்ஸ் பவருக்கான போட்டிகள் இருக்குது. அதோட இருபத்தஞ்சி ஹோர்ஸ் பவர் படகுகளுக்கான போட்டிகளுமே வந்து இன்னும் இருக்குது. வாங்க போயிட்டு பார்ப்போம். இதில் வந்து சின்ன பிள்ளைகள்லாம் வந்து இந்த தண்ணீரை விளையாடி கொண்டு இருக்கணும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இவ்வளோ நிறைய நண்டு கோதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பெரிய பெரிய நண்டு கோதுகள் எல்லாம் இந்த கடற்கரையிலே இருக்குது. அதோட மீன்கள் இதில் வாரண்டா மீன்கள் முள்ளுகள் எல்லாம் கிடக்கு. வாரண்டா செருப்புகளோட தான் பெறணும். இப்போ நாங்கள் வந்து இந்த படகு போட்டியை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அங்கே ரெண்டு மணி சொன்ன கரையில் தெரியாது, இந்த மேலே வந்தால் தான் பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம். ரஞ்சித் வந்து நிற்கிறார். ரஞ்சித் எங்களை வீட்டு படகு போட்டி பார்க்க வந்திருக்கிறேன்.
இல்ல இல்ல என்னண்டா போட், அதாவது போட் ரேஸ் வந்து ஆரம்பிக்கிற பொழுது ஆள் இல்லை.
ஓ,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விறுவிறுப்பாக நடக்கும் போட்டியல். பாப்போம், மூன்று பிரிவாக இங்கே நடக்குது போட் ரேஸ். பாப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்ற.
இந்த படகு தான் முதலாம் இடமாக வந்திருக்குது. ஒன்பது ஹோர்ஸ் பவர் என்ஜினுக்கான போட்டியில் எங்களை வெளியே தான் குளத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்த போட்டு வந்து இரண்டாம் இடத்துக்கு வர போட்டு வந்து வேற கையில் வருது. இதுதான் இரண்டாவது இடம். எல்லாம் வந்து தூரத்தில் வந்து நடைபெற கொண்டிருக்கால் அவங்களை சூம் பண்ணி தான் காட்டலாம். இது இரண்டாம் இடம் வந்த படகு.
இது வந்து மூன்றாம் இடமாக வந்த படகு.
வணக்கம் ஐயா.
எங்கேருந்து வந்திருக்கீங்க இங்கே?
நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்திருக்கோம்.
ஆஸ்திரேலியா. இது உங்களோட சொந்த ஊரா?
ஆமாம். இல்லை இல்லை, நான் பொலியண்டி.
பொலியன்லேருந்து இங்கே வெட்டிங் பண்ணியிருக்கிறீங்க,
சும் இல்லை, நான் பொலியண்டில் இருக்கேன். இப்போ இந்த விளையாட்டு போட்டி பார்க்க வந்தேன் இன்றைக்கு.
பார்க்குறதுன்னு வந்திருக்கீங்க.
ஆமாம். ம்
எத்தனை ஆண்டு கழிச்சு இங்கே வந்திருக்கீங்க
நான் வர்றேன். நான் இப்போ ஒரு லா லாஸ்ட் ஒரு கடந்த மூன்று வருஷம் வந்து நான் இருக்கிறேன். ஆனால் விளையாட்டு போட்டிக்கு இப்போ தான் முதல் டைம் வந்திருக்கேன் இந்த விளையாட்டு போட்டி பார்க்குறது.
இந்த இடத்துக்கு பார்க்குறதுக்கு?
ஓ எனக்கு ஒரு நண்பர் மூலமாக கிடைச்ச தகவல், ஒரு நண்பர் மூலம் தகவல் கிடைச்சது.
என்ன தகவல் உங்களுக்கு வந்தது விளையாட்டு போட்டி? அது
சரி நடக்குன்னு பார்க்க வந்தேன்.
என்னம்மா இருக்குது விளையாட்டுப்படியை பார்க்க?
பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது. கனகாலத்துக்கு போகிற சின்னதில் பார்த்தது, ஆனால் இப்போ கனகாலத்துக்கு ஒரு பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது.
சின்னலாம் இப்படி போட்டிங்கினால ஓடினாலும் இல்லை பாயால் ஓடினா இல்லை?
அப் நான் அவ்வளோ பழைய ஆள் இல்லை, கொஞ்சம் பார்க்கத்தான் அப்படின்னா நான் கொஞ்சம் போட்டிங் ஓடினவே இல்லை. சின்ன போட்டிங் ஓடினா பாய் மரம் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். ஆனால் அவ்வளோ பெருசாக ஞாபகம் இல்லை. ஆனால் ஏ போட்டிங் ஓடினேன். ஏ இது எல்லாம் நல்லா எல்லாமே அந்த இடம் நல்லா சூப்பராக இருக்குது.
உங்கள்ட
நல்லா ஒரு அருமையான இடத்துல இருக்குது. இன்றைக்கு நல்ல வெதரும் சூப்பராக இருக்குது.
ஓ நல்லா இருக்குது.
ஓ வெதர் அந்த மாதிரி இல்லாட்டி வெயில் தானே, வெயில் இல்லை, நல்ல வெதர் நல்லா இருக்குது. ஓ ஆக்கள் எல்லாம் சூப்பராக இருக்கணும், எல்லாம் ஓகே நல்லா.
இங்கே போட்டியாளர்கள் என்னம்மா காய்ச்சறீங்களா அவரோட?
யாரோ ஒரு நீச்சல் போட்டியில் வின் பண்ணவங்களோட பார்த்தேன். நான் முதலாக வந்தா இல்லை, ரெண்டாவது மூன்றாவது வந்தா ஆச்சு நான்.
ஆ
ஆனால் எல்லா போட்டியாளர் எல்லாரும் எல்லாரையும் பாராட்டணும். நாங்கள் சும்மா பார்வையாளர், ஆனால் போட்டியாளர் எல்லாரையும் பாராட்டணும். முதலாவது ரெண்டாவது எல்லாம் ஒரு இடம் தான். ஆனால் எல்லாரும் பங்கு பங்கு பெற ஒரு முக்கியமான விஷயம் தானே. ம் ஓ ஓ நான் எல்லாம் ம் அது ஒரு உண்மையாக கணக்கு சாதனையாளர் இருக்கணும்.
ஓ கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தை நீந்தி வந்தவர்கள், அதுவும் குறைஞ்ச நேரத்தில்.
இங்கே எல்லாம் நாங்கள் தேடினா கணக்கு சாதனையாளர் எல்லாம் இருக்கணும். ஆனால் நான் விட்டுட்டேன், எல்லாம் கனகாலம் எல்லாம் போச்சு.
கடலுக்கு ஒரு ஸ்கூட்டர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. என்ன வேகத்தில் போக வேண்டி வராங்க. இப்போ இந்த கடல் பரப்பு வந்து கொஞ்சம் மழை குணமாக வந்திருக்குது. இரண்டு கொண்டு வருது. போட்டிகளும் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. பார்ப்போம் மழை வருமா இல்லையான்றதும் தெரியல. மழை வந்தாலும் போட்டிகள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம். போட்டிக்கு வந்து ஓடினோம். அதோட அது என்ன போக போகுதானே பாருங்க. இருபத்தஞ்சி ஸ்கோர்ஸ் பவருக்கான போட்டிகள் வந்து ஆரம்பமாயிட்டுது. வாங்க எப்படி போகுது லைனுக்கு படகுகள். இதில் முதலாவது படகு போய் கொண்டிருக்கு பாருங்க. மற்ற படகு எல்லாமே இங்கே போய் கொண்டிருக்குது.
எங்க அப்பா இந்த போட்டு முதல் முதலாக வருது. கை தட்டு தம்பி, அப்பா தான் நிக்கிறேன். இங்கேடா.
அது கேகேஎஸ் பக்கம் சரியான மழை, இங்கே வந்து பார்க்க தெரியுது.
என்ன ஜெகன், அந்த ரெண்டு போட்டும் நெருக்கி ஓடுது. இது நிமிட் வச்சுட்டுது, இதை இனி பிடிக்கலாம்.
இங்கே என்ன மழை வரையில வரும்.
இது நிமிட் வச்சுட்டு
சரியான லிமிட் தானே.
அது ரெண்டும் நெருக்கி வாரமா வந்து ஒன்று கொண்டு கொண்டு
ஃப்ளைட் ஒன்று போகுது, இந்தியாவிலேருந்து போகுதுன்னு நினைக்கிறேன். இப்படியே பலாலி ஏர்போர்ட்டில் போயிட்டு லேண்ட் ஆக போகுது. இதுதான் இந்த படகு தான் முதலாம் இடம், இருபத்தஞ்சி ஹோர்ஸ் பவர், பதினஞ்சாம் நம்பர்.
பதினஞ்சு பதினஞ்சு புது போட்டு பாரு, இது போட் ரேஸுக்காண்டு செய்த போட் போலடா கண்ணா.
இதான் இரண்டு விதமான போட்டுகள் வந்து பங்கு பெற்று கொண்டிருக்குது. ஒன்று வந்து இந்த போட்டிகளுக்கு வந்து தயார்படுத்தின போட்டுகள், அதில் வந்து நாங்கள் வெயிட் வந்து குறைவாக வந்து செய்யணும், சரியான வெயிட் குறைவாக இருக்கும். தனியாக ரெண்டு பேர் சேர்ந்து இந்த படகுகளை தூக்கலாம். ஆனால் ஒரு சில படகுகள் அந்த தொழிலுக்கு அவைகள் பாவிக்கிற படகுகளை வந்து பயன்படுத்தினோம். அதில் சில சில வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு சில சில நேரத்தில் ரெண்டு ஓட்டுநருடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி தொழிலை கொண்டு போகிற படகுகள் கூட முதலாம் இடத்தை தட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் இப்போ வந்தது வந்து இந்த ரேஸுக்காகவே தயார்படுத்திருக்க ஒரு போட் தான் முதலாம் இடம் வந்திருக்குது. இந்த இருபத்தி அஞ்சு கோஸ் பவருக்குரிய இது படகு போட்டி இல்லை. இன்னும் ஒரு படகு போட்டி இருக்குது, நாற்பது கோஸ் பவர். அதுதான் இன்னும் பலு வந்து கூடினது, நாற்பது குதிரை வேலை கொண்டது. சரியான ஸ்பீடாக வந்து போகும். நான் அதை அங்கே அது நாங்கள் அதையும் உங்களுக்கு காட்டுறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியில் இணைஞ்சிருங்க, காட்டுறோம். கொஞ்ச நேரத்தில் திடீர்னு கிளைமேட் எல்லாம் மாறிட்டுது, காற்று அடிக்குது. எங்களை வந்து ஒரு சில சைக்கிள் வாங்க கொஞ்சம் கண்ணாலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கொஞ்சம் மழை வரையில மழை இப்போ வரப்போகுது. பராளி கண்ணகி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொன்னா மின்னி முழங்குது. இந்த விழப்போதோட இடி எங்களுக்கு மேல அடிச்ச இடி முழங்க மின்னி கொண்டு இருக்குது. எல்லாம் மாசல் எல்லாம் போயிடும் பயத்துல.
போட் ரேஸ் அறிவிக்கப்படவில்லை, பார்வையாளர்கள் ஒதுக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
போட் ரேஸில் நடந்தோன்னைக்கு நாங்கள்லாம் பயத்துல தலை நிற்க பார்ப்போம். இந்த காட்டில் செல்லுறது பார்க்கணும்.
ஓ அலை நீ ஓடுறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ ஓடல, அது இப்படி ரேஸ் மாதிரி ஓடலை, பிளாட்டி விட்டுட்டாங்க. பாருங்க இந்த பலாலியை கடற்கரை அழகு எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையிலே நல்லா இருக்குது. இந்த காலநிலை காரணமாக வந்து காற்று வந்து அதிகமாகிருக்கு. காற்று அதிகமான தெரியும் மேலே வந்து அடிக்கும். அந்த அலைகளை எப்படி இந்த போட் வந்து ஓடலாது. ஆனால் இங்கால சரியான மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. கேகேஸ் பக்கம் நல்ல மழை. அப்படி இங்கே பார்க்க திருப்பினா பாருங்க எப்படி வெயிலா இருக்குன்னு. இங்கால அப்படியே இருட்டு போயிருக்கு. கோழிக்கு மேலே வெயிலே இல்லைன்னா மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இங்காலே மழை வர மாட்டேங்குது. இந்த கடல்ல உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்க. இதை பாத்தீங்களா? கடல்ல வெயில் தண்ணீர் பக்கம் அப்படி இருக்குது. வந்து காலநிலை எல்லாம் வந்து ஒரு ஓரளவுக்கு தான் சீராகி இருக்குது. அப்படி வந்து கடல் அலை வந்து சரியான கூடவா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சு கோஸ் பவர் எல்லாம் வந்து முடிவடைஞ்சிருக்குது. இந்த காலநிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாற்பது கோஸ் பவர் படகு போட்டி வந்து வித்தியாசமாக வந்து வல்வெட்டித்துறையில இருந்து ஓடிக்கொண்டு வரையணுமாம். அந்த படகு எல்லாமே வந்து கொண்டிருக்கு சரியான ஸ்பீடாக. கடலும் வந்து சரியான அலையாக இருக்குது. பாப்போம் என்ன மாதிரி இந்த போட்டி வந்து முடிவடைய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல, பொறுத்து இந்த பாப்போம். உங்களுக்கு படகுகள் வந்து வரைக்கும் நாங்கள் பாப்போம். இது வந்து புதுசாக இருக்குது. ஏன்னா மாதங்கள்ல எல்லாம் அந்த குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்துக்குள்ள தான் வச்சிருந்தவ இந்த போட்டிகள்லாம் வந்து இது வந்து வல்வெட்டுத்துறையில இருந்து வாரன்றது வித்தியாசமாக இருக்குது. அவ்வளோ தூரம் ஓடி வந்து வரணும். உங்களை காட்டணும். நாங்கள் இடி முழக்கத்துக்கு பயந்து ஓடின ஆட்கள் எல்லாம் இப்போ வந்து இந்த இடத்துக்கு திரும்பவும் ஒன்று கூட வலிக்கிட்டு இருக்கணும் எல்லாருமே. என்னன்னு சொன்னால் இந்த படகு போட்டி வந்து பார்க்கறதுக்கு படகெல்லாம் வந்து அப்படியே சீறி கொண்டு வருது. இப்போ இங்கேருந்து பார்க்கவே கொஞ்சம் தெரியுது. பாப்போம் கிட்ட வர மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து படகுகள் கிட்ட வந்துட்டு நாங்கள் இங்கே பலாலிலேருந்து வல்வெட்டுத்துறைன்றது நாங்கள் அவ்வளோ யோசிக்க தேவையில்லை. இங்கேருந்து கிட்ட தானே அது. ஏன்னா கடற்பரப்புல இருந்து பார்க்கல நாங்கள் சன்னதி எல்லாமே இந்த ஒரு மூலையிலேயே தெரிகிற மாதிரியான ஒரு இதில் தான் இருக்குது. சன்னதி எல்லாமே வந்து கிட்ட நாங்கள் ரோட்டால சுற்றி போய்க்கலாம், நாங்கள் தூரமாக இருக்கும். கடற்பரப்பில் அது வந்து ஒரு கிட்டத்தானே நினைக்கிறேன். ஓரளவுக்கு நாங்கள் நினைக்கிற மாதிரியான தூரம் இல்லை. படகுகள் இப்போ வந்து கொண்டு பார்ப்போமா. எல்லாம் வந்து கிட்ட கிட்ட தான் போயிருது, அவ்வளவு லிமிட்ல இல்லை. இதுதான் சரியான போட்டி. பாருங்க எப்படி வருது அந்த போட்டி. வெற்றி கோரிஞ்சே இருக்கு.
அமைதியா இருந்த கடல் உண்மையிலே எல்லாமே மாறி போச்சுன்னு சொல்லலாம். காத்து அப்படி அடிச்சு போட்டி போட்டி எல்லாம் அவ்வளோ ரஃபா ஆயிடுச்சு. அப்படி படகு போகுதுண்டு வல்லடுத்துறையிலேருந்து வந்து இப்போ இங்கேயும் வந்து ஒரு நாலு ரவுண்ட் வந்து ஓடி தான் இந்த போட்டி வந்து முடிவடைய போகுது. இப்போ வந்து ஓடிக்கொண்டிருக்குது. ஒரு படகு சரியான லிமிட் வந்து வச்சிருக்குது. இந்த படகு ஒரு படகு இன்ஜின் நின்றுட்டுது. இன்ஜின் நின்றுட்டு தானே உண்டு இல்லைண்ணா? ஆ திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வந்து கொஞ்சம் கூடிட்டுது. இப்போ போட்டி வந்து இறுதி முடிவடைய போகுது அப்படின்னு கரையில் வரைக்கும் காட்டுறோம். இது மூலம் வந்து எல்லாமே வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். மழைகள் ஒன்றும் செய்யலை, அதுதானே.
சிறப்பான முறையிலே நாற்பது கொண்ட இன்ஜினுக்கான அந்த போட்டியிலே முதலாவது இடத்தினை தக்க வைத்திருக்கின்றார் பலாலி மைந்தன் கூட்டிமணி அவர்கள். அங்கே முதலாவது இடத்தை தக்க வைத்திருக்கின்றார் கூட்டிமணி, பலாலி மண்ணின் மைந்தன் கூட்டிமணி அவர்கள். இரண்டாவது இடத்தை தக்க வைத்திருக்கின்றார் பலாலி மண்ணின் மைந்தன் பீம்சலாஸ் அவர்கள்.
போட்டிகள்லாம் வந்து முடிவடைஞ்சிருக்குது. பாருங்க, படகுகள்லாம் வந்து கொண்டிருக்கு. இந்த அண்ணாக்கெல்லாம் முதலாம் இடம் வந்திருக்கிறோம். இந்த குட்டி பவுன் என்ற பேரில் இருக்கிற படகு தான் முதலாம் இடத்தை வந்து தட்டு சென்றிருக்குது. கேட்போம் என்ன மாதிரியான அனுபவங்கள் இருந்து அப்படின்னு சொல்லி. ஓடின ஓடுறதுக்கு போட் வந்து வெடிச்சிருது. வேணும் இந்த அடே இந்த வெடிச்சிருக்கு. சில தண்ணியெல்லாம் வந்துருக்குன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ வேகமாக ஓடி இருக்கணும்.
எத்தனை கிலோமீட்டர் அங்கே அங்கேருந்து இது வரைக்கும்?
ஏழு மைல்.
ஏழு மைல் வருமா? எத்தனை அங்கேருந்து வாரீங்களா? எப்படி உங்களோட எவ்வளோ காலம் அது போட்டு ஓடுறீங்க? இந்த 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 டைம் தான்?
நாங்கள் இந்த வருஷம் தான் போன வருஷம் வந்து கடைசி.
ஆ, போன வருஷம் ஓடுனீங்களா?
ஓ, போன வருஷம் போனாங்க வந்து கடைசியாக எடுத்தது.
ஆஹா. ஆ, இந்த வருஷம் போல அதை அடிச்சிருக்கிறீங்க.
இந்த முதலாவது வருஷம் இருக்கு.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்களா? சந்தோஷமாக இருக்குதோ?
சரியான சந்தோஷமா இருக்கு.
என்ன மாதிரி என்ன பரிசுகள் கிடைக்கும்னு சொல்லி சொல்லிங்க?
எங்களுக்கு தெரியும்.
தெரியல, பரிசுகள் தெரியல.
கையை பாருங்க, பிடிச்ச கையை காட்டு.
என்ன அந்த கையை என்ன நடந்தது?
இல்லை, அந்த காயங்கள் இல்லை, கடலுக்குள்ள தூக்கி விழுந்து போச்சு.
என்ன புரட்சி போச்சுதா? ஆ, விழுந்து விழுந்து புரட்சி. சரி சரி. அண்ணோட பேர் என்ன?
எந்த பேர் விதுசர்.
அந்த மற்ற ஓ ஓடுற அண்ணாண்ட பேர்?
ஒரு ரெண்டு பிரேம்குமார்.
ரெண்டு பேரும் மாறி ஓடினீங்களோ அல்லது அவதான் ஓட்ட, நீங்கள் முன்னுக்கு நின்று சப்போர்ட்டிங்.
இல்லை இல்லை, அவர் தான் ஓடுனார். நான் பக்கத்து சப்போர்ட்டுக்கு இருந்தேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக எப்படியான விஷயங்களை செய்யுங்க.
நன்றி.
தொடர்ச்சியாக சின்னாக்களுக்கும் நீச்சல் அதில் போட்டுகள்லாம் பழகி கொடுங்க.
ஓகே, நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் அண்ணா. நன்றி நன்றி. எத்தனாவது கூட வந்தது இந்த முறை எத்தனாவது வந்திருக்கிறீங்க அதை சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா. நாங்கள் பலாலியில் இந்த ஈஸ்டருக்காண்டி விளையாட்டு நடத்தப்படுது. அதுக்காண்டி நாங்கள் பருத்துறையிலேருந்து வந்திருக்கிறோம்.
ஓகே.
ஆனால் நாங்கள் பலாலி குடிமகன் தான்.
ஆ
அதால் இங்கே போட்டிக்கு வந்திருக்கோம். போன முறை போட்டியில் வந்து ஆறு போட்டு ஓடி நாலாவதாக வந்து நாங்கள்.
ஆ ஆ ஆ
அது சில தகர்வு தவறுதல் எங்களோட காரணத்தினால அந்த நாலாவது வந்ததுக்கு.
தவறு ம்
இப்போ அது போன முறையே நாங்கள் சொல்லிட்டு போனாங்க, இந்த முறை வந்தால் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு தான் போவோம்ண்டு.
கட்டாயம் கட்டாயம். ஓ
இதுக்காண்டி நாங்கள் ரெண்டு போட்டு கம்பெனியால் ரக்கினாங்க இதுக்கண்டு.
ஆ
அதில் ஒரு போட் தான் போட்டிக்கு கொண்டு வந்து நாங்கள், ஒரு போட் கொண்டு வரையில.
சரி சரி. ஆ
கொண்டு வந்த ஒரு போட்டும் நல்ல லிமிட்டில் எங்களை போட் வெற்றி வெற்றி அளிச்சிருக்கு.
அப்பா. மற்றது இன்றைக்கு உங்களோட எத்தனை போட் சேர்ந்து ஓடுனது?
கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது போட்டுக்கிட்ட ஓடி இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஆ
எல்லாமே கம்பெனியால் இறக்கின புது போட்டு எல்லாம்.
சரி சரி.
ஒவ்வொரு போட்டும் வந்து நாலரை லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம், இன்ஜின் வந்து ஒன்பது லட்சம், ஒன்பது லட்சத்தி சொச்சம் அந்த அளவில் இருக்குது.
ஆ, இது இப்போ நாற்பது கோர்ஸ் தானே என்ன?
நாற்பது ஹார்ஸ் பவருக்கான போட்டி.
வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. ஏன்டா போன முறை போட்ட தவறு.
குறையை நிவர்த்தி செய்து நீங்கள் வின் பண்ணியிருக்கிறீங்க வேறு லெவலில்.
அதானே எங்களுடைய அச்சுவு. இந்த இந்த முறை நாங்கள் ஃபஸ்ட் அடிக்கணும்னா நாங்கள் நோக்கத்தில் வந்து நாங்கள்.
அதான் அண்ணா அந்த பேர் அண்ணா அந்த பேரையும் சொல்லுங்க.
என் பேர் வந்து உதயதாஸ்.
ரைட், வாழ்த்துக்கள் அண்ணா. தொடர்ச்சியாக நீங்கள் இளைய தலைமுறைக்கு இன்னும் விதைகளை ஊக்குவிக்கணும்.
நாங்கள் ஊக்குவிக்கிறதுக்காண்டி தான் அங்கேருந்து பருத்துறையிலேருந்து வந்து, பருத்துறைக்கும் பலாலிக்கும் குறிப்பிட்டால் ஒரு இருபது கிலோமீட்டர் இடைவெளி வரும்.
ரைட்,
இருபது கிலோமீட்டர் அங்கேருந்து தாண்டி தான் இந்த போட்டிக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே,
எங்களோட மண்ணுக்கும் எங்களோட மக்களுக்கும் நாங்கள் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணுன்றதுக்காண்டி தான் அங்கேருந்து வந்திருக்கிறோம்.
சரி அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
உறவுகளே, இந்த பலாலி பிரதேசத்தில் இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி எனக்கு இடம்பெற்றது உண்மையிலே ஒரு சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி எல்லாம் வந்து முடிவடைஞ்சிருக்குது. இனி வந்து பின்னரம் வந்து வேல் இதுக்கான இந்த பரிசுகள், இந்த போட்டியாளருக்கான பரிசுகள் எல்லாம் வந்து கொடுப்பினும் அது வந்து புரிம்பு ஒரு நிகழ்ச்சியாக வந்து ஒழுங்கு செஞ்சிருக்கணும். இந்த காணொலி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திக்கலாம்.